Thank you so much brother. Murthy hi. Thank you Seena, நீ ஆல்ரெடி சொல்லிட்டல. தேங்க்யூப்பா. என்ன ஜேகே புதுசா சொல்ற? பாருடா, ஏஷ் அப்படியா? அவ்வளோ நல்லவனாடா நீ? என்னை கல கழுவி கழுவி பொழிச்சு பொழிச்சு ஊற்றிட்டு. சரி போ போ, நல்ல மனசா போற போ. ஜேகே எனக்கு சுத்தமாக பிடிக்கல ஜேகே, மோஜு பக்கம் வரவே. ரெண்டு மூணு பேர் ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டாங்க, என்ன ரொம்ப இரிட்டேட் ஆயிட்டேன். ஸோ அதனால எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை வர்றதுக்கு. இருந்தாலும் நீ சொல்றதால வரேன், பட் இப்போ டைம் இல்லை. எனக்கு டைம் இருக்கும்போது வரேன், சரியா? ட்ரை பண்ணுறேன். ஓ, பர்த்டே ஸ்பெஷலா? ஒன்றும் என்னது நீ புடுங்கிறது பூராவும் தேவையில்லாத அணிதான்ற மாதிரி நான் என்ன வந்தாலும் பிரயோஜனமே இல்லைங்க. Hi Gopi.
J K sir.
J K Moj live வாங்க, மோஜ் லைவ் வாங்க.
இதுக்கா
தெரியலையே, பர்த்டே ஸ்பெஷல் வாங்கலாம்.
பர்த்டே ஸ்பெஷல் இங்கே you YouTube இருக்குது, எதுக்கு அதில் போய்கிட்டு?
ஆ
ஜேகே சார்
வரீங்களா இல்லையா? அக்கா கேக் கட்டிங் இல்லையா? பார்சல் please.
போன வருஷம் ஏகேவும்
J
ஜேகேவும் நல்லா சப்போர்ட் பண்ணீங்க.
thank you அப்பா பிரதர். ஹாய் பாலா. ஏன்
ஞாபகம் இருக்கா ஜேகே? அக்காவுக்கு போன வருஷம் பிறந்த நாளைக்கு நீயும் ஏகேவும் தானே இது பண்ணீங்க.
ம் மறந்துட்டாரு. அதனால தான் இன்னைக்கு அவன் பிறந்த நாள், இன்னைக்கு அவன் பிறந்த நாள். எஸ், இன்னைக்கு தான் பிறந்த நாள்.
துபாயிலிருந்து அனைத்து பேர்.
இல்லை இல்லை.
ஞாபகம் இருக்கு. என்னது சீனா தான் இருக்கேன். அப்போதான் ஓகேவா தெரியும். ஆ அப்போதான் ஏகேவா தெரியும்.
ம்.
ஓ, அப்போதான் ஏகேவா உனக்கு தெரியுன்ற. ஆமா ஆமா ஆமா. ஹிந்தி வாலா ஹாப்பி பர்த்டேக்கா Karthik. Thank you so much தம்பி, தேங்க்யூப்பா.
எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
ஹாய் அரவிந்த். ஏந்தி மாதே.
Thank you thank you Vishnu.
Thank you Vishnu brother. வாயாடி அக்காவா? Thank you தம்பி. வாய் கொஞ்சம் கம்மி தான்ப்பா எனக்கு. நடி சீனா உண்ட பேசுகிறாரு. ஹாய் எஸ் ஆர் கிரேஸ்டேஷன்.
நல்லா இருக்கேன் சீனா.
அது கிரேஸ்டேஷனா? என்ன டாடி இது கிரேட்டேஷனா?
கிரியேஷன்.
ஆ கிரியேஷன்.
எஸ்ஆர் கிரியேஷன்.
என்னோட
அப்படியா?
இல்லை விஷ்ணு போல விஷ்ணு போகணும்னு நினைச்சேன், ஆனால் போக முடியலையே. அடே
పది గంటకి వస్తే సరిగా ఉంటుంది.
முருகன், இன்னைக்கு சாப்பாடு சிக்கன் குழம்பு தான்.
ఏమా?
மாமா
పది గంటకి పైన వస్తే.
ఇప్పుడు వద్దా?